Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா MHCயில் டெஸ்ட் 21 தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் 20 தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. அந்த 20 தேர்வுகள் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? MHC test அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும், அந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். இது வந்து பொதுத்தமிழ் தேர்வு 21. இதுக்கான போர்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 1 மற்றும் 2, இது ரெண்டு தான் வந்து போர்ஷன். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு உருவாக்கி விற்பனைக்கு வந்தது? ஆன்சர் 1983ஆம் ஆண்டு. 1963ஆம் ஆண்டு வந்து ஒரு வாரியம் அமைக்கப்பட்டிருக்கும். அது என்ன அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கி என்னும் இந்த அடிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் சிலப்பதிகாரம். மூவிடத்திற்கும் உரியது வினையால் அணையும் பெயர். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் சரி. நாலாவது கேள்வி, காத்திருக்கிறார் என்பதன் வினையால் அணையும் பெயர் எது? ஆன்சர் காத்திருந்தவர். காத்திருந்த அப்படின்றது பெயரெச்சம், காத்திருந்துன்றது வினையெச்சம். மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என கூறியவர் யார்? ஆன்சர் திருமூலர். இந்தியாவில் தமிழகம் காற்றாலை மின் உற்பத்தியில் எத்தனையாவது இடம்? ஆன்சர் முதலாவது இடம். அமிலமழை பெய்ய வழிவகுக்கும் வாயுவில் பொருந்தாதது எது? ஆன்சர் இரண்டும் இல்லை. என ரெண்டுமே பொருந்தும். எத்தனையாவது நூற்றாண்டில் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டு உலக விந்தையாக திகழ்கிறது தாஜ்மஹால்? ஆன்சர் 17ஆம் நூற்றாண்டில். குருந்தம் என்னும் மரம் எந்த நிலத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் முல்லை நிலத்துடன் தொடர்புடையது. புயலிலே ஒரு தோணி என்னும் கதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ப. சிங்காரம் அவர்கள். ஜல் என்னும் சொல் எதனை குறிக்கிறது? ஆன்சர் பூதம். ப. சிங்காரம் எந்த ஆண்டு பிறந்தார்? ஆன்சர் 1920ஆம் ஆண்டு. கொள்களிறு என்னும் சொல்லுடைய இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வினைத்தொகை.
சாரை பாம்பு இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் இரு பெயரொட்டு பண்பு தொகை. சாரை பாம்பு அப்படின்னு இரண்டு பெயர்கள் வந்து ஒட்டி வந்திருக்கிறது. தண்ணீர் தொட்டி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் இரண்டாம் வேற்றுமை தொகை. அதாவது இதை சரியாக சொல்லணும் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு வரணும். தண்ணீரை உடைய தொட்டி அப்படின்றது வரணும். ஓகேங்களா? ஸோ செக் பண்ணிக்கோங்க. உலக காற்று நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? Answer June 15. தலை சீவி நடந்த இளம் தென்றலே, இது யாருடைய அடிகள்? ஆன்சர் கண்ணதாசனுடைய அடிகள். பூக்களிலிருந்து திருடும் மனத்தை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைக்கிறாய்? இது யாருடைய அடிகள்? ஆன்சர் கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய அடிகள். இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே சேம் தான். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இது ரெண்டு பேருமே ஒரே ஆள் தான். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் தவறாக இருக்குது. பி அண்ட் சி ரெண்டுமே செலக்ட் பண்ணவங்களுக்கு ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. 19. குயில் பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். வயல்வின் இதனுடைய தமிழ்ச்சொல் என்ன? ஆன்சர் சுழல் காற்று. ஸோ இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் எங்கள் டீம் சார்பாக ஆல் the best. Main தேர்வு எழுத இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் 20 மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.